திமுக பாஜக இடையே மறைமுக உறவு இருப்பதாக தற்போது விமர்சனத்தை அதிமுகவினர் முன்வைத்து வருகின்றனர். இப்படியான விமர்சனத்துக்கு தொடக்க புள்ளியாக அமைந்த முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் குறித்து பார்க்கலாம்.
Thiru Karunanidhi fought for democracy and dedicated his life to bring positive changes.
ஒன்று, ஆளுநர் தேநீர் விருந்தில் பங்கேற்ற திமுக. சுதந்திர தின விழாவின் போது ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து அளிக்கப்படுவது வழக்கம். அப்படியாக தான் 2024ஆம் ஆண்டும் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. ஆனால் பாஜகவின் நிழலாக செயல்படும் ஆளுநர் அவர்களின் தேநீர் விருந்தில் பங்கேற்க மாட்டோம் என திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. குறிப்பாக காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என அனைத்து கட்சிகளும் ஆளுநர் தேநீர் விருந்தை புறக்கணித்தது. ஆனால் தமிழக அரசு தேநீர் விருந்தில் பங்கேற்றது பேசுபொருளானது. அமைச்சர்கள் மற்றும் முதல்வருக்கு அழைப்புதல் வழங்கியிருக்கும் நிலையில் ஆளுநருக்கு உரிய மரியாதை வழங்க வேண்டும் என்னும் நோக்கத்தில் தேநீர் விருந்தில் பங்கேற்பதாக தமிழக அரசு விளக்கமளித்தது. ஆனால் கட்சி சார்பாக திமுக இந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாகவும் அறிவித்திருந்தது. அந்த நிகழ்வில் முக்கியமான திமுக அமைச்சர்களும் பாஜகவினரும் சிரித்து பேசிக்கொள்ளும் அளவுக்கு நெருக்கத்தை காட்டியது திமுக பாஜக இடையே மறைமுக உறவு இருப்பதான பேச்சுக்கு தொடக்க புள்ளியாக அமைந்தது. 2, kalaignar நாணய வெளியீட்டு விழா. இந்த நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான rajnath singh பங்கேற்றார். இதுதான் மீண்டும் திமுக பாஜக உறவு குறித்து எதிர்க்கட்சியினரையும் பேச வைத்திருக்கிறது. இதுகுறித்து கோவையில் பத்திரிகையாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy,
Bharatiya Janata கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
ஆளுநர் தேநீர் விருந்தில் அரசாங்கம் கலந்து கொள்ளும், ஆனால் திமுக கலந்து கொள்ளாது என வேடிக்கையான விளக்கத்தை கொடுத்திருக்கிறது திமுக. அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம். அப்போது பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தும் அவர்களை நாங்கள் அழைக்கவில்லை. முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவதும் நாணயம் வெளியிடுவதும் அவர்களின் விருப்பம். அதே நேரத்தில் அதை யார் வெளியிடுவது என்பதுதான் இங்கு கேள்வி. ராகுல் காந்தியை அழைத்து ஏன் வெளியிடவில்லை? இதிலிருந்து திமுக பாஜக ரகசிய உறவு வெட்ட வெளிச்சமாகியுள்ளது என விமர்சித்திருந்தார். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் தரப்பிலிருந்து பதிலும் கொடுக்கப்பட்டது. அவர், ஒன்றிய அமைச்சர் rajnath singh கலைஞரை பற்றி பேசியதை சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ராஜ்நாத் சிங்கை அழைத்து நாம் நிகழ்ச்சி நடத்தியதால் திமுக பாஜகவுடன் உறவு வைத்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை கிளப்பியிருக்கிறார்கள்.
உள்ளத்திலிருந்து உண்மையை பேசினார் அமைச்சர் rajnath singh அவர்கள். இதை வந்து சிலரால் தாங்கிக்க முடியல. ஒருத்தர் இருக்கார், எதிர்க்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இங்கே தமிழ்நாட்டில். அவர் நேற்று பேட்டி கொடுக்குறாரு.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எந்த விதமான ரகசிய உறவும் வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இல்லை என Edappadi palanisamy க்கு பதிலளித்திருந்தார் ஸ்டாலின். என்னதான் எதிர்க்கட்சிக்கு இப்படி ஒரு பதிலை ஸ்டாலின் கொடுத்திருந்தாலும் பாஜகவுடன் திமுக நெருக்கம் காட்டுகிறதோ என்னும் கேள்வி சமூக வலைதளத்தில் பரவலாக வைக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பத்திரிகையாளர் சந்திப்பில், எனக்கு முதல்வர் பற்றி நன்கு தெரியும், அவர் ஒருபோதும் மதவாதம் பேசும் பாஜகவுடன் கைகோர்க்க மாட்டார் என பேசியிருந்தார். இருப்பினும் கூட்டணி கட்சிகளும் கூட திமுக பாஜக நெருக்கம் குறித்து விவாதிக்க தொடங்கியுள்ளனர் என்பதுதான் உண்மை. குறிப்பாக கருணாநிதி நினைவிடத்தில் rajnath singh மரியாதை செலுத்திய போது முதல்வர் ஸ்டாலின் பாஜக மாநில தலைவர் annamalai யை தேடினார். அதன் பிறகு annamalai யை நோக்கி முன்னே வந்து நிற்க சொன்னார். ஆகவே இதனை குறிப்பிட்டும் பாஜக திமுக ரகசிய உறவு உண்மையாகிறது என கருத்துக்கள் அரசியல் வட்டாரங்களில் முன்வைக்கப்படுகிறது. எனினும் நாணயம் வெளியீடு என்பது அரசு விழா, மத்திய அரசு நடத்தும் விழா என திமுகவினர் விளக்கமளித்து வருகின்றனர். ஆனால் ஏன் திமுக பாஜகவுடன் திடீர் நெருக்கத்தை காட்டுகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy பேசியிருக்கிறார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் 2024 மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் தன் ஆட்சியை காப்பாற்ற பாஜகவின் மூத்த மத்திய அமைச்சர் ஒருவரை அழைத்து விழாவை நடத்தியுள்ளனர். இதுகுறித்தும் காங்கிரஸ் தலைவர்களை ஏன் அழைக்கவில்லை என்று நான் கேட்டதற்கு ஸ்டாலின் ஏன் இவ்வளவு எரிச்சல் பட வேண்டும்? இந்த விழாவை நடத்தியது மாநில அரசுதான். சர்வதேச போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்குடன் தொடர்புடைய தன் குடும்பத்தினரை காப்பாற்றவும் புகார்களில் சிக்கியுள்ள சில அமைச்சர்களை காப்பாற்றவும் ஸ்டாலின் யார் காலை பிடித்தாலும் அதிமுகவுக்கு எந்த கவலையும் இல்லை என காட்டமாக தன் பதிலை தெரிவித்திருக்கிறார். குறுகிய காலத்தில் இரண்டு நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடந்துள்ளது. இது பாஜகவுடன் திமுக நெருக்கமான உறவை கையாள தொடங்கியுள்ளதோ என்னும் கேள்வியையும் எழுப்புகிறது. காலம் பதில் சொல்ல வேண்டிய முக்கியமான கேள்வியாக போயுள்ளது இந்த விவகாரம்.